வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழக சட்டமன்றம் வந்து கூடியிருக்குது. நேற்று அனல் பறக்கும் கடுமையான காரசார விவாதங்கள் வந்து முதலமைச்சருக்கும் எதிர்க்கட்சி தலைவருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதங்கள் நடைபெற்றது. அது தொடர்ச்சியாக பல்வேறு தகவல்களும் நம்மளுக்கு கிடைக்கப்பட்டது. குறிப்பாக அந்த டங்ஸ்டன் சுரங்கம் ஏலமெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு துறைகளைச் சேர்ந்த, அதாவது மின்சாரத்துறை அந்த மாதிரியான பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அமைச்சர்களுடன் அதிமுக எதிர்க்கட்சி தலைவர்களாகட்டும் ஆளுங்கட்சியாகட்டும் எம்எல்ஏக்கள் பல்வேறு குறைகளை, அதாவது பல்வேறு கோரிக்கைகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், பல்வேறு கேள்விக்கணைகளை தொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது சம்பந்தமான ஒரு சில பதிவுகளை மட்டும் உங்களுடன் பதிவுகளை பகிர்ந்து கொள்கின்றேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மின்சாரத்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களிடம் சென்ற முறை வைக்கப்பட்ட கோரிக்கைகளாகட்டும், தற்பொழுது இந்த மழை வெள்ளம் முடிந்த பிறகு என்ன மாதிரியான தேவைகள் தேவைப்படுகிறது என்பது குறித்து பல்வேறு கோரிக்கைகளை வைத்த வண்ணம் இருக்கிறார்கள். குறிப்பாக எதிர்க்கட்சி அதிமுகவை சேர்ந்த எம்எல்ஏக்கள் நிறைய கோரிக்கைகள் வைத்திருக்கிறார்கள். அதற்கு அமைச்சர் பதிலளித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமின்றி போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சிவசங்கர் அவர்களும் பதிலளித்துக் கொண்டிருக்கின்றார். சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அவர்களும் பதிலளித்துக் கொண்டிருக்கின்றார். இது போக மற்ற துறைகளைச் சேர்ந்த அமைச்சர்களும் விரைவில் பதிலளிக்க இருக்கின்றார்கள். ஏராளமான கேள்விகள் இன்று கேட்கப்பட்டிருக்கின்றன. அது பற்றிய சில தொகுப்புகள் உங்களிடம் கொடுத்து இருக்கின்றேன். ஏறத்தாழ இந்த கோரிக்கைகள் அனைத்துக்குமே குறிப்பாக சொல்ல வேண்டுமென்னா இந்து அறநிலைத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் பல்வேறு கோயில்களுக்கும் குடமுழுக்கு செய்வதை பற்றியும் பதிலளித்துக் கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் ஆன்மீக தலங்களுக்கு திமுக செய்யாது என்ற ஒரு தகவல் மாறி இப்பொழுது நிறைய திருப்பணிகளை, குறிப்பாக குடமுழுக்கு விழாக்களை திமுக செய்து கொண்டிருக்கின்றது என்பதற்கான ஆதாரங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார். இந்த மாதிரியான பல்வேறு தகவல்களும் நம்மளிடம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு இந்த மாதிரி மற்ற துறைகளைச் சேர்ந்த எந்தெந்த அமைச்சர்கள்ட்ட எந்தெந்த மாதிரியான கோரிக்கைகளை மற்ற எம்எல்ஏக்கள் தங்கள் தொகுதிகளைச் சேர்ந்து கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள் என்பதை விரைவில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.